இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஐநூற்று தொன்னூற்று ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீரில் மூழ்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று எழுபத்து ஆறாக பதிவாகியிருந்தது.
දැන් මේ දෙදහස් විසිහය වසරේදී මේ මාස එකහමාරක කාලයක තුල විසිහතර දෙනෙකුගේ ජීවිත අහිමි වෙලා තියෙනවා මේ දිය විලිබ.
இந்த வருடத்தின் கடந்த ஒன்றரை மாத காலப்பகுதியில் மாத்திரம் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்கள் அனைவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர்.
ඔබ ඔබගේ පවුලේ හිතෛෂයන් ආදරණීයන් සමග ඔබ දිය නාන්නට යන්නේ නම් ඔබ වෙනුවෙන්ම සකස් කරන ලද අවවාදාත්මක දැන්වීම් පුවරු වලට ඔබ අවනත වෙනවා.
நீங்கள் உங்கள் குடும்பத்தினரோடு நண்பர்களோடு நீர்நிலைக்கு செல்கின்றீர்கள் எனில் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் எச்சரிக்கை பதாகைகளுக்கு ஏற்றாற்போன்று செயற்படுகின்றீர்களா?
ඒ වගේම අපි දන්නවා ඇතැම් ඒ දිය නාන ස්ථානවල රතු කොඩි, අන්තරාදායක කොඩි ප්‍රදර්ශනය කරනවා.
சில நீர்நிலைகளில் சிவப்பு நிற கொடிகள் மற்றும் அபாயகரமான பகுதிகளை குறிக்கும் காட்சிகள் கொடிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும்.
එම ස්ථානවලින් ඔබ ඉවත් වෙලා ඒ පිළිබඳව ඔබ අවධානය යොමු කරනවා.
அந்த இடங்களிலிருந்து நீங்கள் விலகி இருக்கின்றீர்களா? இது தொடர்பில் நீங்கள் கவனம் செலுத்துகின்றீர்களா?
ඒ වගේම අපි විශේෂයෙන් හැකි සෑම ජීවිත ආරක්ෂක සහයෝගය
அத்தோடு நாம் விசேட கோரிக்கை ஒன்றையும் முன்வைத்துள்ளோம். முடிந்தவரை உயிர் பாதுகாப்பு படையினரின் உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
මත්පැන් මත්ද්‍රව්‍ය දිය යන ඒ
சில சந்தர்ப்பங்களில் மதுபானம் அல்லது போதைப்பொருள் பாவித்த நிலையில் நீராடுவதற்கு அல்லது அத்தகைய இடங்களுக்கு செல்வதற்கு எமது மக்கள் பழக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்கள் விசேட கவனம் செலுத்தியுள்ளீர்களா?
ඒ වගේම වැඩිහිටියෝ ඔබ මේක ඇතැම් අවස්ථාවල රාත්‍රී
சில சந்தர்ப்பங்களில் இளைஞர்கள் குழுக்களாக இணைந்து ஆபத்தான முறையில் நீர் விளையாட்டுகளில் ஈடுபடுவதை நாம் பார்த்திருக்கின்றோம்.
එවන් අවස්ථාවලදී
இவ்வாறான சந்தர்ப்பங்களில்தான் எமக்கு மிக நெருக்கமானவர்களின் உயிர்களை நாம் துரதிருஷ்டவசமாக இழக்க நேரிடுகிறது.
නිසායි
எனவே நாம் மீண்டும் சமூகத்துக்கு தெளிவாக ஒன்றை கூறுகின்றோம்.
ඔබට නුහුරු නුපුරුදු ඒ වගේම ආරක්ෂක
உங்களுக்கு அறிமுகம் இல்லாத அல்லது புதிய இடங்களுக்கு சென்று நீங்கள் நீராடக்கூடாது.
නොවේ
இலங்கை போலீசார் கடற்படை பிரிவோடு இணைந்து விசேடமாக போலீஸ் மா அதிபரின் வழிகாட்டுதலின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக நாடு முழுவதும் திட்டமிட்ட உயிர் பாதுகாப்பு சேவையொன்றை நாம் ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தியுள்ளோம்.
ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இதுவரையிலான காலப்பகுதியில் இடம்பெற்ற இருநூற்று அறுபத்து மூன்று வீதி விபத்துகளில் இருநூற்று எழுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர தெரிவிக்கின்றார்.
ගිය අවුරුද්ද සාපේක්ෂව මේ මේ අවුරුද්දේ ඒ ඒ දෙදහස්
கடந்த ஆண்டுடன், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் இதுவரை வீதி விபத்துகளில் இருபத்தி நான்கு வீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது.
මියගිය සංඛ්‍යාව
உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி ஆறு பேராக பதிவாகியுள்ளது. இதில் பாதசாரிகள் முப்பத்தி இரண்டு வீதமும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் தொன்னூற்றி எட்டு பேர், அதாவது முப்பத்தி ஆறு வீதமானோரும், மோட்டார் சைக்கிளின் பின்னால் இருந்து பயணித்தோர் பத்தொன்பது பேர், அதாவது ஏழு வீதமானோரும், சைக்கிள் ஓட்டுநர்கள் பதினெட்டு பேர், அதாவது ஏழு வீதமானோரும், சாரதிகள் இருபத்தி ஐந்து பேர், அதாவது ஒன்பது வீதமானோரும், பயணிகள் இருபத்தி ஏழு பேர், ஒன்பது வீதமானோரும் உள்ளடங்கியுள்ளனர்.
යතුරුපැදිකරුවන් අනූඅටක් වශයෙන් සියයට තිස්හයක් යතුරුපැදිකරුවන්, පසුපැදිකරුවන් දහනවයක්, ඒ කියන්නේ සියයට හතක්, පාපැදිකරුවන් දහඅට සියයට හතක්, රියදුරන් විසිපහක්, ඒ කියන්නේ සියයට නවයක්, මගීන් විසිහතක් සියයට නවයක් ආදී වශයෙන් තමයි මාර්ගයේ පදිංචි. යතුරුපැදිකරුවන් අනූඅටක් වශයෙන් සියයට තිස්හයක් යතුරුපැදිකරුවන්, පසුපැදිකරුවන් දහනවයක්, ඒ කියන්නේ සියයට හතක්, පාපැදිකරුවන් දහඅට සියයට හතක්, රියදුරන් විසිපහක්, ඒ කියන්නේ සියයට නවයක්, මගීන් විසිහතක් සියයට නවයක් ආදී වශයෙන් තමයි මාර්ගයේ වලින් මියගිය සංඛ්‍යාව දෙසිය හැත්තෑහයක් බවට පත් වෙලා තියෙන්නේ.
இதன் அடிப்படையிலேயே வீதி விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி ஆறாக பதிவாகியுள்ளது.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளினால் மொத்தம் பதினையாயிரத்து அறுபத்து எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு விபத்துகளில் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி இரண்டு வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி நானூற்று இருபது வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்தி ஐநூற்று நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தொரு விபத்துகளில் இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இடம்பெற்ற இரண்டாயிரத்து நானூற்று மூன்று விபத்துகளில் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தொரு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இடம்பெற்ற இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஏழு விபத்துகளில் இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஆறு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன.
අපේ මරණ සංඛ්‍යාව, බරපතල අනතුරු සංඛ්‍යාව අපි අඩු කරන්න ඕනේ. ඒ ගමනේ සියලු දෙනාටම වගකීමක් තියෙනවා.
அதேபோன்று வாகனங்களை சாரதிகளிடம் ஒப்படைப்பவர்களுக்கும் அன்று தமது வாகனத்தை யாரிடம் ஒப்படைக்கின்றோம் என்பது குறித்து ஒரு பொறுப்பு உள்ளது.
මගීන්ට තියෙන වගකීම, පාරේ වාහන පාවිච්චි කරන ජනතාවට වගකීමක් තියෙනවා.
எனவே யாராலும் இந்த பொறுப்பிலிருந்து விலகிவிட முடியாது.
පොලිසිය සහ අපේ සම්බන්ධ නිලධාරීන්ට වගකීම තියෙනවා. ඒ වගේම මේ වාහන රියදුරන්ට බාර දෙන අයට එදා ඒ අයටත් වගකීමක් තියෙනවා තමන්ගේ වාහනේ කාටද දෙන්නේ.
எனவே போலீசார் என்ற ரீதியில் நாம் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி எதிர்காலத்தில் வீதி விபத்துக்களை பாரிய விபத்துக்களையும் குறைத்து ஒரு பாதுகாப்பான வீதி நடைமுறை ஊடாக அனைவரும் பாதுகாப்பாக சென்று பாதுகாப்பாக வீடு திரும்புவதற்கான சூழலை உருவாக்குவதே போலீசாரின் பிரதான நோக்கமாகும்.
ඒක නිසා කාටවත් මේ වගකීමෙන් සහ වගකීම බැහැර වෙන්න බෑ. ඒ නිසා පොලිසියට අපි නීතිය ක්‍රියාත්මක කරලා ඉදිරියට යන මාර්ග බරපතල අනතුරු අඩු කරලා සුරක්ෂිත මාර්ග පද්ධතියක් සියලු දෙනාටම සුරක්ෂිතව ගිහිල්ලා සුරක්ෂිතව ගෙදර එන්න පරිසරයක් උදා කිරීම තමයි පොලිසියේ ප්‍රධාන අරමුණ වෙන්නේ.